Welcome back to 360 உலகைச்சுற்றி. பாதுகாப்பு ஏற்பாடுகளோட மோட்டார் சைக்கிள்ல சாகசம் செய்வது தவறில்லை. ஆனா சென்னையில குடிச்சிட்டு பொதுமக்கள் செல்லும் சாலைகள்ல சில இளைஞர்கள் மோட்டார் ரேஸ் விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டன் செய்யறாங்க. கடந்த வாரம் ஒரு இளைஞன் குடித்து விட்டு மோட்டார் சைக்கிளை வேகமாக ரேஸ் விட அண்ணா பல்கலைக்கழகம் அருகே அப்பாவோட பைக்ல வந்த ஒரு 12 வயது சிறுமியின் மீது மோதி அவ கீழே விழுந்து எதிரில் வந்த பேருந்து மீது மோதி ஸ்தலத்திலேயே மரணமடைந்தாள் அந்த சிறுமி. அந்த அப்பாவி சிறுமி என்ன பாவம் செஞ்சா? ராஜஸ்தான்ல மிகுந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளுடன் செய்யப்பட்ட மோட்டார் சைக்கிள் சாகச நிகழ்ச்சியை இப்ப பார்க்கலாம்.
கடந்த மே 20ஆம் தேதி வடமேற்கு ராஜஸ்தானில் இருக்கும் ஜெய்பூர் நகரத்தில் மோட்டார் சைக்கிள் சாகசம் செய்ய மோட்டார் சைக்கிள் காதலர்கள் சங்கமித்தார்கள். பாதுகாப்பு ஏற்பாடுகள் சிறப்பாக செய்யப்பட்ட இந்த நிகழ்ச்சியில் மோட்டார் சைக்கிள் சாகசங்கள் சிறப்பாக நடைபெற்றது. பார்வையாளராக வந்த ஆண்டிலே கூறுகையில், இதுபோல சாகச நிகழ்ச்சிகளை தொலைக்காட்சியில் மட்டுமே பார்த்திருக்கின்றேன், இப்போதுதான் நேரில் பார்க்கின்றேன்.
Great pleasure in seeing this program. I have seen this program on the TV television, but for the first time live I have seen, and the daredevil program, and I really enjoyed the program.
இதுபோல சாகச நிகழ்ச்சிகள் தொடர்ந்து ஜெய்ப்பூரில் நடக்க வேண்டும் என்றார்.
I wish such a program is organized again and again in Jaipur.
Motor cycle சாகச வீரர் மெக்யூர் கூறுகையில், இதுபோலான பெருங்கூட்டத்தை நான் இதுவரை பார்த்ததில்லை.
Fifth stop of the Mountain Dew Extreme Tour, and Jaipur rocked the house tonight.
எங்களுக்கு இந்த கூட்டம் மிக உற்சாகத்தை கொடுக்கின்றது என்றார்.
It was awesome.
பார்வையாளர்கள் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வருகை தந்திருந்தார்கள்.
செல்ல பிராணிகள் வளர்க்கறதெல்லாம் பலருக்கு ரொம்ப கொள்ள பிரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான செல்ல பிராணிகள் பிடிக்கும். சிலருக்கு நாய் பிடிக்கும், சிலருக்கு பூனை, சிலருக்கு கிளி. அப்படின்னா சைனால ஒருத்தர் ஜெல்லி ஃபிஷ் போல ஷெல் ஃபிஷ் அப்படிங்கிற ஒரு கடல் உயிரினத்தை செல்ல பிராணியா எடுத்து வளர்க்கிறார். ஆச்சரியமா இல்லை? இது பற்றிய ஒரு தொகுப்பு உங்களுக்காக.
சீனாவின் ஷாண்டாங் மாகாணத்தில் உள்ள குவிங்டாவ் நகரத்தில் வசிப்பவர் லீ. இவர் கடலுக்கு ஒருமுறை சென்றபோது ஒரு அபூர்வ கடல் விலங்கினம் கிடைத்திருக்கிறது. சிப்பிக்குள் வாழும் இந்த மீன் வகையை சார்ந்த ஷெல்ஃபிஷ் முத்து தயாரிக்கவும் செய்கிறதாம். இந்த ஷெல்ஃபிஷ் தனக்கு கிடைத்தது பற்றி லீ கூறும்போது, ஒருமுறை நானும் எனது குழந்தைகளும் ஷான்சோ ரிசர்வாயருக்கு குளிப்பதற்காக சென்றிருந்தோம். நான் குளித்துக் கொண்டிருந்த போது காலில் ஏதோ தட்டுப்பட்டது. என்ன என்று எடுத்து பார்த்தால் அது ஒரு ஷெல்ஃபிஷ். இது மிகவும் அபூர்வமாக கிடைக்கக்கூடிய ஜெயிண்ட் முசல் என்னும் ஷெல்ஃபிஷ் என்றார். 25 சென்டிமீட்டர் நீளமும் 20 சென்டிமீட்டர் அகலமும் கொண்ட இந்த ஷெல்ஃபிஷ் 1.5 கிலோ எடையுள்ளது. இத்தனை பெரிய இந்த ஷெல்ஃபிஷை இப்போது ஒரு பெரிய ஜாடியில் போட்டு செல்லப்பிராணியாக வளர்த்து வருகிறார் லீ.
முக்கனிகள்ல சுவையில முதலிடம் மாம்பழத்துக்கு. கோடை காலத்துல மாம்பழ சீசன் தமிழகத்துல மட்டும் இல்லைங்க, பக்கத்து மாநிலமான கேரளாவிலும் களை கட்டது. கேரளாவில் நடந்த மாம்பழ திருவிழா பற்றிய ஒரு சிறப்பு தொகுப்பு உங்களுக்காக.
திருவனந்தபுரத்தில் கடந்த மே 18ஆம் தேதி 10 நாட்களுக்கு நடக்கும் மாம்பழத் திருவிழா தொடங்கியது. 50 அரங்குகளில் 80க்கு மேற்பட்ட ரகங்களில் மாம்பழங்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தது பார்வையாளர்களை பெரிதும் கவர்ந்தது. கேரளா ஹார்டிகல்ச்சர் மிஷனின் இணை இயக்குனர் ருக்மிணி தேவி கூறுகையில்,
Plan to create awareness among the public regarding this mango, varieties of mango and cultivation as well.
இந்த மாம்பழத் திருவிழாவை ஏற்பாடு செய்ய மிக முக்கிய காரணம் பொதுமக்களிடையே விதவிதமான மாம்பழ ரகங்களை அறிமுகப்படுத்த வேண்டும் என்பதே என்கிறார். இந்த கண்காட்சிக்கு பக்கத்து மாநிலங்களிலிருந்தும் பல ரக மாம்பழங்கள் வந்திருப்பதாக தெரிவித்தார்.
I think we have exhibited around 84 varieties of mango in the first stall, and I have heard people asking, are there so many varieties? I think they are seeing it for the first time.
கண்காட்சியில் அனைவரையும் கவர்ந்த மாம்பழம் தென் தமிழகத்திலிருந்து வந்த மிகச் சிறிய மாம்பழம் சக்கரக்கட்டிதான். இந்த திருவிழா 27ஆம் தேதி வரை நடைபெற இருக்கிறது.
பள்ளி பரீட்சைகள் முடிந்த தேர்வு முடிவுகளும் வெளியாயிட்டிருக்கு. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன வயசுலயே 2 கால்களும் இழந்த சீனர் ஒருவர் மன வருத்தத்தால துவண்டு போகாம வாழ்க்கையில வெற்றி பெற்ற கதையை இப்ப பார்க்கலாம்.
சென் ஜவ் 29 வயது சீன இளைஞன். தனது 12வது வயதில் தன் 2 கால்களையும் ஒரு ரயில் விபத்தில் இழந்துவிட்டார். ஆனால் வாழ்க்கை போராட்டத்தில் ஜெயிக்க தனது 16 வயதில் தெருப்பாடகனாக மாறினார். தற்போது தன் 2 கைகளை மட்டும் துணைக்கு அழைத்துக் கொண்டு கிழக்கு சீனாவில் இருக்கும் 1532 மீட்டர் உயரம் கொண்ட தாய் மலையில் ஏறி சாதனை புரிந்திருக்கின்றார். ஜவ் 12வது முறையாக இந்த சாதனையை செய்திருக்கிறார். சென் ஜவ் கூறுகையில், ஊனமுற்றவர்களுக்கு வாழ்க்கை கொஞ்சம் கடினமானதுதான். ஆனால் அதை எதிர்த்து கடுமையாக போராடும் போது மற்றவர்களோடு சரிக்கு சமமாக வாழ முடியும் என்றார். தன் மனைவி மற்றும் 2 குழந்தைகளையும் கவனித்துக் கொண்டு சீனாவின் 600 நகரங்களில் அவரது ஊக்குவிக்கும் நிகழ்ச்சிகளையும் நடத்தியிருக்கின்றார். இந்த நிகழ்ச்சி மூலம் கிடைத்த பணத்தில் சொந்த வீட்டையும் வாங்கியிருக்கின்றார். உடலிலும் உள்ளத்திலும் ஊனமுற்றவர்களுக்கு நம்பிக்கையும் உற்சாகத்தையும் பெருக செய்யும் சென்னின் உண்மை கதை நமக்கும் ஒரு ஊக்கமருந்துதானே.
இத்துடன் இன்றைய 360 உலகை சுற்றி நிறைவு பெறுகின்றது. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.